ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் Providence நியூரோலேருந்து டாக்டர் ஜேசன். இந்த காலத்து குழந்தைங்க கிரவுண்டில் விளாடுறத விட இப்போ மொபைல் கேம்ஸ் தான் ரொம்ப விளாடுறாங்க, அப்படி தானே? இந்த மொபைல் கேம்ஸ் உங்கள் குழந்தையோட மூளைக்கு என்ன செய்யுது அப்படிங்கிறத பற்றி எப்போவாவது யோசிச்சிருக்கீங்களா? இது உங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இந்த குழப்பம் இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த கேம்ஸுக்கு பின்னால் உள்ள அறிவியல் என்ன, இதை எப்படி ரெகுலேட் பண்ணுறது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துருவோம். விளையாட்டுங்கிறது குழந்தைகள் மற்றும் மிச்ச அனிமல்ஸோட குட்டிகளுக்கு கூட காமனான ஒன்று. விளையாட்டு குழந்தைகள் வாழ்க்கையோட விதிகளை புரிஞ்சுக்கிறதுக்கு இயற்கையோட பள்ளிக்கூடம்னு கூட சொல்லலாம். ஆனால் இப்போ விஷயம் என்னென்னா, வாழ்க்கையில் உள்ள மிச்ச விஷயங்கள் எப்படி இப்போ டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சோ அது மாதிரி கேம்ஸும் டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு. நரம்பியல் ரீதியாக ஒரு விளையாட்டுனா என்ன? விளையாட்டுனாலே ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்று குழந்தைங்க திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை பண்ணுற மாதிரி அந்த விளையாட்டு அமையும். அதனால் அது ஞாபக சக்தியை வலுப்படுத்தும். ரெண்டாவது இந்த மொபைல் கேம்ஸ் அவங்களோட ஒவ்வொரு வெற்றிக்கும் காயின்ஸ் கொடுக்கும், சக்ஸஸ் அப்படின்னு சொல்லும். இந்த குழந்தைங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எமோஷன் வர்ற மாதிரி ஒரு ரிவார்டு இருக்கும். இந்த மாதிரி ரிவார்ட்ஸ் கிடைக்கும் போது மூளையில் டோப்பமின் ஒரு கெமிக்கல் செக்ரேட் ஆகும். அது மோட்டிவேஷனுங்கிற ஊக்கத்தை அதிகப்படுத்தும். ஸோ ஞாபக சக்தி வலுவாகுது, ஊக்கம் கிடைக்குது அப்படின்னா அது ரொம்ப நல்ல விஷயம் தானே? நல்ல விஷயம்தான். ஆனால் அது கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான். ஆன்லைன் கேம்ஸ் அல்லது மொபைல் கேம்ஸ்னால என்னென்ன நல்ல விஷயம் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு 3 உதாரணம் கொடுக்குறேன். நம்பர் 1, நிறையா கேம்ஸ் நம்மளோட கவன கூர்மையை அதிகப்படுத்தும். மேட்ச் 3 கேம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கேம்ஸ்லாம் பார்க்குறதுக்கு சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி கேம்ஸ்க்கு கூட செலக்டிவ் அட்டென்ஷன் அப்படிங்கிற கவன கூர்மை தேவைப்படுது. அதே மாதிரி மறைந்திருக்கும் பொருட்களை கண்டுபிடிக்கிற கேம்ஸ்லாம் இருக்குது. அதில் ஒரு குப்பையான என்விரான்மெண்ட்டில் நம்ம ஒரு க்ளூ கண்டுபிடிக்கணும், அந்த மாதிரி கேம்ஸ்லாம் இருக்குது. அதுக்கும் செலக்டிவ் அட்டென்ஷனுங்கிற கவனக்கூர்மை தேவை. ஈவன் ஷூட்டிங் கேம்ஸ், ரன்னிங் கேம்ஸ்லாம் இருக்குது. அதில் அவங்க பல தடைகளையும் ஆபத்துகளையும் தவிர்த்துட்டு ஓடணும். அதுக்கும் செலக்டிவ் அட்டென்ஷன் தேவை. ஒரு விஷயம் என்னென்னா, இந்த செலக்டிவ் அட்டென்ஷனுங்கிறது எல்லா வகையான கற்றலுக்குமே முக்கியமான ஒரு கவனக்கூர்மை. ரெண்டாவது நல்ல விஷயம், கேம்ஸ் ஃபைன் மோட்டார் ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கையில் உள்ள சின்ன சின்ன தசைகளுடைய கோஆர்டினேஷன் இம்ப்ரூவ் ஆகலாம். இது அறிவியல் ரீதியாக நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, டாக்டர்ஸை வச்சு ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. லேப்ரோஸ்கோப்பி அப்படிங்கிற 3 டைமென்ஷனல் சர்ஜரி கேம்ஸ் டெய்லி விளாடுற டாக்டர்ஸால் கூட கொஞ்சம் நல்லா பண்ண முடியுதான். மூணாவது விஷயம், இப்போ கேமிஃபிகேஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் டெவலப் ஆகிட்டு இருக்கு. இப்போ நரம்பியல் ரீதியாக கேம்னா என்னன்னு பார்த்தோம். ஒரு விஷயம் திரும்ப திரும்ப செய்கிறது, அது ஊக்கம் அளிக்கிற மாதிரி அதுக்கு ரிவார்ட்ஸ் கிடைக்கிறது, அப்படி தானே?
ஸோ நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயத்துக்கு இந்த பிரின்சிபிள்ஸை அப்ளை பண்ணால் அது கேம் மாதிரி மாறிடும்ல. இப்போ குழந்தைங்களுக்கு மேக்ஸ், ஜாமெட்ரி படிக்கிறதுக்கெலாம் கேம்ஸ் மாதிரி ஆப்ஸ் வந்தாச்சு. நம்ம ஒரு புது மொழியை கற்றுக்கணும் அப்படின்னா அதுக்கு கேம்ஸ் மாதிரி டுவோலிங்கோ மாதிரி ஆப்ஸ்லாம் இருக்குது. நம்ம உடல் நலத்தை பேணி காக்கிறதுக்கு கூட ஹெல்த் ஆப்ஸ் வந்தாச்சு. இந்த ஆப்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், நம்ம டெய்லி லாகின் பண்ணால் ஒரு போனஸ் தரும். நம்ம சுகரை கண்ட்ரோலில் வச்சுருந்தா அதுக்கு ஒரு ரிவார்டு கொடுக்கும். நம்ம டைமுக்கு மாத்திரை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ரிவார்டு கொடுக்கும். நம்ம கரெக்டாக உடற்பயிற்சி பண்ணுறோம் அப்படின்னாலும் நமக்கு அது ஒரு ஊக்கமளிக்கும். ஸோ கேம்ஸில் எவ்வளோ நல்ல விஷயம் இருக்குது அப்படின்னா அதை எப்படி கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கிறது, அதில் என்ன பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். கேம்ஸில் வந்து ரெண்டு முக்கியமான சூழ்நிலைகளில் பிரச்சனை வரலாம். ஒன்று, கேம்ஸில் அதிக நேரம் செலவழிச்சா அது பிரச்சனையாக முடியலாம். ரெண்டாவது, அந்த விளையாட்டுக்குள்ளே அடங்கி இருக்கிற விஷயம் நல்ல விஷயம் இல்லை அப்படிங்கிறனாலும் அது ஒரு பிரச்சனை தான். அதிக நேரம் விளையாடுறது வந்து கவனக்கூர்மையை டயர்டாக்கிறோம், எமோஷன்ஸை கட்டுப்படுத்த முடியாமல் ஆக்கிறோம். குழந்தைங்க வந்து சில நேரம் அதுக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க. நிறைய நேரம் மொபைல் கேம்ஸில் செலவழிக்கும் போது படிக்கிறதுக்கான நேரம் குறைஞ்சி போயிடும், மிச்ச குழந்தைகள் கூட பேசுகிற நேரம் குறைஞ்சி போயிடும். அதனால் அவங்க படிப்பை பாதிக்கும், தனிமை ஆயிடுவாங்க. ஸோ உலக சுகாதார நிறுவனம் என்ன சொல்லுது அப்படின்னா, 12 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்க ஒரு மணி நேரத்துக்கு மேலே டெய்லி ஆன்லைன் கேம்ஸ் விளையாடக்கூடாது. கேம்ஸுக்கு உள்ளே அடங்கி இருக்கிற விஷயம் நல்ல விஷயம் இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னு பார்த்தோம்னா, சில கேம்ஸில் அதிக வன்முறை இருக்கும். இந்த வன்முறையான கேம்ஸை பிள்ளைங்க அடிக்கடி விளாண்டாங்க அப்படின்னா அவங்க அக்ரெசிவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பிரச்சனையான கண்டென்ட் அந்த கேமில் இருக்கா அப்படிங்கிற கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரே வழி, நீங்கள் மொபைலை வாங்கி அந்த கேம்ஸை அப்பப்போ விளாண்டு பாருங்கள். அப்போது உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் ஹேண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அது நல்ல கேம் தானா இல்லையாங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். கடைசியாக ஒரு விஷயம், எப்போதுமே நம்ம கேம்ஸ் வந்து நம்ம நிம்மதியாக இருக்கிறதுக்காக குழந்தைகளை அமைதிப்படுத்துறதுக்குன்னு யூஸ் பண்ணக்கூடாது. குழந்தைகளுக்கு பெற்றோரோட கவனமும் பராமரிப்பும் ரொம்ப முக்கியம். ஸோ குழந்தைங்க நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சரி இதை பிடி, இதை விளாண்டுட்டே இரு அப்படின்னு விட்டுறக்கூடாது. நான் நினைக்கிறேன் மொபைல் கேம்ஸை வந்து கிட்டத்தட்ட உணவு கூட ஒப்பிடலாம். உணவு நமக்கு நல்லது தான், ஆனால் ஓவர் ஈட்டிங் வந்து நல்லதில்லை, அப்படி தானே? உடல் பருமன் அந்த மாதிரி பிரச்சனைகள் வருது இல்லையா? அதே மாதிரி அன்ஹெல்த்தி ஃபுட்ஸ் இருக்குல்ல, சில உணவுகள் வந்து உடம்புக்கு நல்லது, சில உணவுகள் உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்கிறோம்ல. ஆன்லைன் கேம்ஸும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை லைக் பண்ணுங்கள். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் மூலமாக எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ யாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.